வணக்கம் வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி உருவானார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்கள், நான் இப்போது கோதுமை மாவில் ஒரு கப்பு கோதுமை மாவில் நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து சிறிதளவு சர்க்கரையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன். பிறகு இந்த உருண்டையை எடுத்து நம்ம வீட்டு பிள்ளையார் எப்படி உருவாகிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் இதில் பெரிய உருண்டைகளாக நாலும் சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு நாலும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இது பாருங்கள் எப்படி பண்ணுறங்கிறத பாருங்கள். அதுதான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
பதிவில் இந்த பதிவில்.
வாங்க, பதிவில் வந்து நான் யூடியூப்பில் பிள்ளையார் செஞ்சாங்க, மஞ்சள் பிள்ளையார் செஞ்சாங்க. அதை பார்த்து தாங்க நான் இதை முயற்சி செஞ்சேன். எனக்கு ஓரளவு பிள்ளையார் நல்லா அழகாகவே வந்தார். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைங்களாக உருட்டி வச்சுக்குவோம். உருட்டி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பகுதியாக நம்ம பிள்ளையாரை உருவாக்கலாம். நீங்களும் பாருங்கள் எப்படி வர்றாருன்னு பிள்ளையார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த கணபதி பிள்ளையார் வந்தது. இப்போ பாருங்கள் எப்படி பண்ணலாங்கிறத நீங்களும் பாருங்கள்.
We see it happening time. Seventy-eight percent of women have experienced sexual harassment. Suggesting a inappropriate gesture or being
And uncomfortably look away.
Maybe because we don't know what to do. How to help. Or how to combat the situation.
I said I'm fine.
The time has come to keep our heads up and to stand up for each other against street harassment.
And everyone can be part of the solution.
Sorry, I'm gonna pay for it.
Excuse me. Is this yours?
Can you help me, please? <laughs> I'm looking for this direction.
L'Oreal Paris and the nonprofit organization Hollaback have joined forces to teach men and women how to combat sexual harassment in public spaces with simple but impactful actions.
Learn how to combat street harassment with L'Oreal Paris at stand up dash india dot com, because we're all worth it.
Chino, தேய்ச்சு தேய்ச்சு ஜெர்ம்ஸோட போராடு. சீனு, சீனு, ஆயிடுச்சா சுத்தம்?
அப்புறம் சேஃப் சுத்தம். பழக்கத்தை மாத்துங்க பியூரிக் இன்ஸ்டா சேஃப் சோப்புடன். இதன் இன்ஸ்டன்ட் ஆக்ஷன் ஃபார்முலா தரும் ஜெர்ம்ஸ் மற்றும் வைரஸிலிருந்து பாதுகாப்பு. அப்போ
சுத்தத்தில் இருந்து சேஃபான சுத்தம்.
Puric Insta safe.